பிராணிகளில் எவை உலகையா கொடுப்பதற்கு தகுதியானவை இறைவன் இந்த உலகத்துல எத்தனையோ பிராணிகளை படைத்து வைத்திருக்கிறான் அதுல சிலவற்றை மட்டும்தான் உண்ண வேண்டும் என்று நமக்கு அனுமதி தந்திருக்கிறான் ஆனா பல பிராணிகளை உண்ணக்கூடாது சாப்பிடக்கூடாது என்றும் இறைவன் தடை செய்திருக்கிறான் பிராணிகள் அனைத்தையும் கூட நாம் உண்ணுகின்ற பிராணிகளிலேயே சில பிராணிகளை மட்டும்தான் உலகையா கொடுக்க முடியும் அது மூணே மூணு தான் என்னது ஆடு மாடு ஒட்டகம் இந்த மூன்றில் ஏதாவது ஒன்றைத்தான் நாம் உலகையா கொடுக்க வேண்டுமே தவிர இந்த மூன்று அல்லாத வேற பிராணிகளை நாம் உணகையா கொடுக்க முடியாது அது உண்ணுவதற்கு ஆகமாக்கப்பட்ட பிராணியார்கள் மான் கறி சாப்பிடலாம் மானை உருமையா கொடுக்க முடியுமா கொடுக்க முடியாது அதே போல முயல் சாப்பிட எல்லாம் நம்ம வாழ்க்கத்தில் அனுமதி தந்திருக்கிறது முயல போய் ஆளு உருவையா கொடுக்க முடியுமா முடியாது ஏன் இந்த மூணு தான் கொடுக்க குர்பான் சொல்லி காட்டுறான் அலாமா இவர்கள் குர்பான் கொடுக்க வேண்டும் இறைவன் அவர்களுக்கு வழங்கிய பிராணிகளில் இருந்து குர்பான் கொடுக்க வேண்டும் அந்த பிராணி அன் ஆம் என்ற பிராணி என்று இறைவன் சொல்லிட்டான் அன் வார்த்தைக்கு ஆடு மாடு ஒட்டகம் என்பது பொருளாகும் ஆகவே இந்த மூன்று பிராணிகளில் ஏதாவது ஒன்றை மட்டும்தான் நாம் குர்பான் கொடுக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்